நெல்லிக்காய் JUICE நீங்க தினமுமேவும் இல்ல அடிக்கடி எடுத்துக்கிறதுனால உங்கள் உடலுக்கு வரக்கூடிய 5 முக்கியமான நன்மைகள் என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ இந்த நெல்லிக்கனி அப்படின்றது ரொம்ப ரொம்ப நிறைய பெனிஃபிட்ஸ் அடங்கி இருக்கக்கூடிய ஒரு கனியா பார்க்கப்படுது. ஓகே, நெல்லிக்கனி, நெல்லிக்காய் எப்படின்னாலும் அதை சொல்லலாம். ஸோ இந்த நெல்லிக்காயில நீங்க JUICE போட்டு தொடர்ந்து குடிச்சிட்டு வரீங்க அப்படின்னா இது உங்க ஸ்கின்னுக்கு நல்லது, ஹேருக்கு நல்லது, உடல் உள்ள இருக்கிற நிறைய நிறைய உறுப்புகளுக்கு நல்லது, ரத்த ஓட்டத்துக்கு நல்லது, எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் வந்துட்டு இந்த நெல்லிக்காயில இருக்கு. துவர்க்கும் லைட்டா புளிக்கும் தான். ஆனா JUICE போட்டுட்டு ஜீனி இந்த மாதிரிலாம் எதுவுமே கலக்காம லைட்டா உப்பு கலந்துக்கலாம். அதை வந்து கலந்து நீங்க குடிக்கும் பொழுது உங்களுக்கு அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஸோ ஒருவேளை நெல்லிக்காய் வந்து ரொம்ப குளிர்ச்சியா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த நெல்லிக்காய் JUICE அரைக்கும் பொழுது இஞ்சி சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைச்சி அந்த சாறை எடுத்து நீங்க குடிக்கிற பட்சத்துல நம்பர் 1 உங்களுக்கு என்ன நல்லது நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மலச்சிக்கல், அஜீரணம், உடல்ல இருக்கிற ஏதாவது வீக்கம், இது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ உங்களுடைய செரிமான சக்தியை இது வந்து அதிகப்படுத்தும். செரிமான சக்தி கரெக்டா இல்லாததுனால வரக்கூடிய பிரச்சனைகள் எது உடல்ல வலிச்சாலும் பரவாயில்ல, இந்த ஸ்டொமக் அப்செட் வந்துருச்சுன்னா சுருண்டு படுக்க வச்சிரும். உங்களுக்கு அப்படியே ஒரு மாதிரி உறிஞ்சி எடுக்கிற மாதிரியான ஒரு வலி வந்து உங்களுக்கு கொடுக்கும், ஒரு மாதிரி டயர்டா இருக்கும். அதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள். ஸோ உங்களுக்கு என்ன கல்லத்தினால செமிக்கிற வயசுன்னு சொல்றாங்க, ஆனா எதுவுமே செமிக்க மாட்டேங்குதே அப்படின்ற மாதிரி இருக்கிற பட்சத்துல நீங்க இந்த நெல்லிக்காயோடைய JUICE குடிச்சிட்டு வந்துறீங்க, தொடர்ந்து குடிச்சிட்டு வரீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு செரிமான சக்தி அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் 2 என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை உங்களுக்கு இது அதிகப்படுத்தும். பொதுவா உங்களுக்கு அடிக்கடி காய்ச்சல் வருது, அடிக்கடி சளி பிடிக்குது அப்படின்னா நீங்க நெல்லிக்காய் ஜூஸை அடிக்கடி குடிச்சிட்டு வரும்பொழுது இந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும் பொழுது உங்களுக்கு இந்த தேவையற்ற தொற்றுகள் வந்து அடிக்கடி வராம பாத்துக்கும். நம்ம உடல்ல இந்த நோய் எதிர்ப்பு சக்தி நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். வெளியில இருக்கிற ஏதாவது ஃபாரின் பாடிஸ் உள்ள வருது அப்படின்னாக்கா நம்ம உள்ள இருக்கிற இந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதை எதிர்த்து போராடுற பட்சத்துல நம்மளுக்கு சீக்கிரமா காய்ச்சல் வந்துடாது. அடிக்கடி காய்ச்சல் வந்து அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருந்தா காண்டா இருக்குமா இல்லையா? அதனால நீங்க இந்த நெல்லிக்காய் ஜூஸை அடிக்கடி எடுத்துக்கிற பட்சத்துல நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகப்படுத்துது, அந்த அயனை உறிஞ்சுறதுக்கான அந்த ஒரு சக்தியையுமே இது அதிகப்படுத்துது. ஸோ நீங்க அயன் ஏதாவது சாப்பிடும்பொழுது அந்த அயனை உறிஞ்சு வச்சுக்கிறதுக்கு இந்த நெல்லிக்காய் JUICE வந்துட்டு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. நம்பர் 3 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம், பாய்ஸ் கூட இதை ட்ரை பண்ணலாம், அவங்களுக்கும் இதெல்லாம் தேவையான ஒரு விஷயம் தான், ஸ்கின் அண்ட் ஹேர். இதுக்கு வந்து இந்த நெல்லிக்காய் JUICE ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணுது. ஸோ ஸ்கின்ல ஏதாவது தேவையற்ற இந்த பிம்பிள்ஸோ இந்த மாதிரியான சுருக்கங்களோ இருக்குது அப்படின்னா இந்த நெல்லிக்காய் JUICE ரொம்ப கிளியர் ஸ்கின்னை வந்து உங்களுக்கு கொடுத்துரும். அண்ட் முடியை வந்து அதிகமாக வளர வந்து இது உதவி செய்யுது. ஸோ வேர்க்கால்கள் பலமாயிடுச்சுன்னா கொட்டுறது வந்து நின்றும். அண்ட் ஆல்சோ பொடுகு தொல்லையெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த நெல்லிக்காய் வந்துட்டு சூப்பராக கிளியர் பண்ணி கொடுத்துருமா. ஸோ இதுக்காகவும் நீங்கள் நெல்லிக்காய் JUICE குடிக்கலாம். நம்பர் 4, இதய ஆரோக்கியத்தை வந்து இது மேம்படுத்துமா. இதயத்துல இருக்கிற தசைகள் எல்லாத்தையுமே வலுவாக்கி ரத்த ஓட்டத்தை வந்து இது நல்ல ஒரு சீரா வச்சுக்கிறதுக்கு இந்த நெல்லிக்காய் JUICE உதவி பண்ணுது. நம்பர் 5 முக்கியமா என்னன்னு பாத்தீங்கன்னா சிறுநீரக பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி பண்ணிருமா. இதுல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதுனால உடல்ல இருக்கிற நச்சுக்கள் எல்லாத்தையுமே எதிர்த்து இது வந்து போராடுது. ஸோ ஃப்ரீ ஃப்ளோயிங்காக உங்களுக்கு வந்து இந்த சிறுநீரகத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். நச்சுத்தன்மை இல்லாமல் அந்த நச்சுக்கள் எல்லாத்தையுமே வெளியேற்றிருமா. ஸோ ஒரே ஒரு நெல்லிக்காய் இதுல இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கும் பொழுது அதை நம்ம சாப்பிடாம இருக்கிறது நல்லது இல்லைல்ல. ஸோ நீங்க நெல்லிக்காயை சும்மா அப்படியே கடிச்சு சாப்பிடக்கூடிய பர்சன்னா சாப்பிட்றலாம், பெஸ்ட்டு. உப்பு தொட்டு கூட சாப்பிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க நெல்லிக்காய் எடுத்து நல்ல ஜூஸ் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் நீங்க குடிச்சிட்டு வர பட்சத்தில் அவ்வளோ நல்லதான். ட்ரஸ்ட் மீ, இது உங்களுக்கு நிறைய நிறைய பெனிஃபிட்ஸ் கொடுக்க போகுது. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்கள் இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல என் கூட ஷேர் பண்ணலாம்.